Ayyappan மணிகண்டனா இந்த கலியுகத்தில் அவதரிக்கிறார். அவர் மணிகண்டனா அவதரிக்கும் பொழுது அவருக்கு 12 வயசு. 12 வயசு ஐயப்பன் அந்த பொன்னம்பல மேட்டில் உள்ள ஏற்கனவே அங்கே உருவாகி இருக்கிற ஐயப்பன் சிலையில ஐயப்பனோட ஐக்கியமாகணும். 18 படிகள். அந்த 18 படிகளில் உடனே தேவர்களும் அறிஞர்களும் மூவர் எல்லாரும் உட்கார்ந்து யோசிக்கிறாங்க. அகத்தியர் மேற்பார்வையில் இது நடக்குது. அப்போ 18 படிகள் 18 தேவதைகளை உள்ள வைக்கிறாங்க. ஒரு தகுதி வரணும் அப்படின்னு முனிவர்களும் பெரியவங்களும் நினைச்சாங்க. அப்போ அந்த பக்தன் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு 18 படி. 18 படின்னு சொன்னாலே உங்களுக்கு Sabari Malai Ayyappan தான் ஞாபகத்துக்கு வருவார். Sabari Malaiயில் தான் இந்த 18 படி இருக்குது. இந்த 18 படி உருவான கதையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ 18 படி எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 18 அப்படின்னு பார்த்தீங்கனாலே அது ஒரு சுவையான ஒரு விஷயம். இப்போது ஐயப்பன் மணிகண்டனா இந்த கலியுகத்தில் அவதரிக்கிறார். அவர் மணிகண்டனா அவதரிக்கும் பொழுது அவருக்கு 12 வயசு. 12 வயசு ஐயப்பன் அந்த பொன்னம்பல மேட்டில் உள்ள ஏற்கனவே அங்கே உருவாகி இருக்கிற ஐயப்பன் சிலையில ஐக்கியமாகி இந்த மக்களுக்கு அருள் பாலிக்கணும். அதுக்காக பொன்னம்பல மேட்டில் அந்த ஐயப்பன் சிலை வச்சிருக்காங்க. இப்போ மணிகண்டன் அவ்வளோ பெரிய உயரத்துக்கு போய் ஐயப்பனோட ஐக்கியமாகணும். 18 படிகள். அந்த 18 படிகளில் 18 படிகள் இருந்தால் ஈஸியாக ஐயப்பன் மேலே ஏறி போயிடுவார். உடனே தேவர்களும் அறிஞர்களும் மூவர் எல்லாரும் உட்கார்ந்து யோசிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னோடனே விஷ்ணுவின் அவதாரமான பரசுராமர் உடைய தலைமையில் இந்த 18 படிகளை அமைக்கலாம் அப்படின்னு உருவாக்குறாங்க. இப்போ அந்த பரசுராமர் தான் டிசைன் பண்ணுறாரு, இந்த 18 படிகள் இருக்கணும்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு இந்த பரசுராமர் டிசைன் பண்ணுறாரு. அப்போது இதுக்கெல்லாம் சூப்பர்வைசர் மாதிரி இருக்கிறது யாருன்னா அகத்தியர். அகத்தியர் மேற்பார்வையில் இது நடக்குது. அப்போது 18 படிகள் 18 தேவதைகளை உள்ள வைக்கிறாங்க. 18 தேவதைகள் யாருன்னா சிவன், பார்வதி, விஷ்ணு, ரங்கநாதன், யமன், காளி, சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது, விநாயகர். இந்த 18 பேரும் 18 படியில ஆவாகனம் பண்றாங்க. இந்த 18 தேவதைகளும் அங்க ஐக்கியமாயிருக்காங்க. இப்போ இந்த 18 படி இந்த தேவதைகள் மேல கால் வச்சு தான் போய் மணிகண்டன் மேலே போய் அந்த ஐயப்பன் சிலையில ஐக்கியமாகிறாரு. ஐயப்பனா இந்த உலகத்துக்கு காட்சி தர்றாரு. இது 18 படிக்கான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய பக்தன் வந்து ஒரு பக்தி சிரத்தையோட வரணும். இந்த 18 படிங்கிறது 18 தேவதைகள். அதனால இது மேல கால் வைக்கிறதுக்கு ஒரு தகுதி இருக்கணும். அதுக்காக என்ன நினைக்கிறாங்கன்னா, 5 கோஷங்கள், 5 பொறிகள், 5 நாமங்கள், இதையெல்லாம் கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்திட்டு வர்றவன் முறையா வந்து இந்த ஐயப்பன் கோயிலுக்கு வர்றவன் மட்டுமே இந்த ஐயப்பன் கோயிலுக்கு இந்த 18ஆம் படியில கால் வைக்க முடியும். கேட்டுட்டீங்களா? இந்த 18 படிகளை மிதிக்கிற பக்தனுக்கு ஒரு தகுதி வரணும் அப்படின்னு முனிவர்களும் பெரியவங்களும் நினைச்சாங்க. அப்போ அந்த பக்தன் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொறிகள் 5 அதை கட்டுப்படுத்தணும், கோஷங்கள் 5 அதை கட்டுப்படுத்தணும், இந்திரியங்கள் 5 அதை கட்டுப்படுத்தணும். இந்திரியங்கள்னா கண், மூக்கு, வாய், செவி, காது, இதை கட்டுப்படுத்தணும் முதல்ல. கோஷங்கள் 5, அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், ஆனந்தமய கோஷம், சர்வஞானந்தமய கோஷம், இதெல்லாம் கோஷங்கள் 5. இந்த கோஷங்களை கட்டுப்படுத்தணும். குணங்கள் 3, சாத்வ குணம், ரஜோகுணம், சத்துவ குணம். இந்த அதாவது இந்திரியங்கள் 5, கோஷங்கள் 5, பொறிகள் 5, இந்த குணங்கள் 3, எல்லாம் சேர்த்தா 18. இதை பூரா கட்டுப்படுத்தி முறையா விரதம் இருந்து இருமுடி கட்டி வர்ற எவனோ அவனே முழுமையான பக்தன். அவனுக்கு மட்டும்தான் இந்த 18 படியை மிதிக்கக்கூடிய அருகதை இருக்கு. அதுவும் இல்லாம இந்த 18 படி எப்படி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா, இந்த 18 படிக்குமே ஐயப்பனுடைய பேரே வைக்கிறாங்க. குளத்துப்புழை பாலகன், சபரிவாசன், ஆனந்த ரூபன், ஐயப்பன், இப்படி ஐயப்பனுக்கு உள்ள 18 பேரையும் இந்த 18 படிக்கு வைக்கிறாங்க. இந்த 18 படியுமே மேலே இருக்கிறது மட்டும் ஐயப்பன் இல்லை, இந்த 18 படிகளுமே ஐயப்பன் தான். வர்ற பக்தன் எவ்வளவு துயரோடு வந்தாலும், எவ்வளவு கஷ்டத்தோடு வந்தாலும், எவ்வளவு கஷ்டம் பிரச்சனைகள் எப்படி இருந்தாலும் இந்த படிக்கட்டுகளை மிதிச்சு போகும் பொழுது அவன் புனிதமாகிறான். அவன் இந்த ஜென்மத்தில் செஞ்ச அத்தனை பாவங்களும் போயிருது. கேரளாவில் இப்படி ஒரு ஐயப்பன் கோயில் இருக்கிறது நமக்கு எல்லாம் மிக சிறப்பு. கலியுகத்தில் நாம செய்கிற பாவ புண்ணியங்களை உடனே தீக்கிறதுக்கு அவதரித்த உன்னத தெய்வம் Sabari Malai Ayyappan. 18 படிகளுடைய பெருமை இன்னும் நிறைய இருக்கு. சொல்லணும்னு நினைச்சா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். 18 படி அப்படிங்கிறது ரொம்ப உன்னதமான பக்தியான ஆழ்ந்த அருள் பெற்ற ஒரு படி.
இது தேவர்களும் முனிவர்களும் கொண்டாடுற படி. இது மாந்திரீக முறையும் தாந்திரீக முறையிலையும் பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி இதை உருவேற்றி வச்சிருக்காங்க. இந்த படிகளோட சிறப்பை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி மாலை போடுங்க, முறையாக விரதம் இருங்க, இருமுடி கட்டுங்க, Sabari Malai Ayyappan கோயிலுக்கு போங்க. 18 படியில் மிதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி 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 போய் ஐயப்பா அப்படின்னு சொல்லுங்க. நீங்கள் வீட்டுக்கு வரும்போது எந்த கஷ்டமுமே உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா துன்பங்களையும் துயரங்களிலிருந்தும் ஈஸியாக நீங்கள் விடுபட்டுருவீங்க. 18 படிகளுடைய சிறப்பு அபரிவிதமானது. அதாவது அதில் முக்கியமானது என்னன்னா, இந்த 18 படிக்குமே ஐயப்பனுடைய பேர் வச்சிருக்காங்க. அது என்னன்னா, குளத்தூர் பாலகன், ஆரியங்காவ அனந்தரூபன், ஐந்துமலை தேவன், ஐங்கர சோதரன், கலியுக வரதன், கருணாகர தேவன், சத்திய பிரியன், சத்திய குணசீலன், எரிமேலி வாசன், வீரமணி கண்டன், விண்ணவர் தேவன், மோகினி பாலன், சாந்த சொரூபன், சர்க்குணநாதன், நற்குணத்தேவன், உள்ளத்தமர்வோன் ஸ்ரீ ஐயப்பன். இப்ப என்னன்னா 18 பேர்களும் ஐயப்பனுடைய பேர்கள், ஐயப்பனுடைய திருநாமங்கள், ஐயப்பனை அர்ச்சிக்கக்கூடிய பேர்களை தான் இப்ப அந்த 18 படிக்கும் வச்சிருக்காங்க.